G M K novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் பதினைந்து, அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபது. தெரப்பி எண் இரண்டு. யாலி அன்று தெரப்பி வர அதிக்கு பிரகாஷை அறிமுகம் செய்து வைத்தாள் கீர்த்தி. பிரகாஷ் அவர்களின் வீடு கட்டும் வேலையை பார்க்க சென்றுவிட தீபியை உடன் அழைத்துச் சென்றான். பிரதீஷை பிரகாஷின் அம்மா பார்த்து கொள்ள அதியை ஹாலில் அமர சொல்லிவிட்டு அவளின் தெரப்பி அறையில் யாலியோடு பேச ஆரம்பித்திருந்தாள். என்ன யாலி, வீட்டில் பேசினியா? என்ன சொன்னாங்க? என் தப்புக்கு மன்னிப்பு கிடைச்சது. எல்லாருக்கும் குழந்தை போனதுல வருத்தம். அம்மாக்கும் அப்பாக்கும் இப்படி நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் அபார்ட் ஆகிடுச்சு, சரியா கவனிக்காம விட்டோம்னு நினைக்க போறாங்கன்னு குற்ற உணர்வு. அத்தைக்கும் மாமாக்கும் நானும் மொழியும் இதை பார்த்துப்போம்னு நினைச்சு விட்டது தப்போன்னு குற்ற உணர்வு. அருள் கீர்த்தி அதியன் பற்றி கேட்கவும் யாலி அழ ஆரம்பித்தாள். கீர்த்திக்கு புரிந்து போனது. அவளின் தோள் தட்டி கொடுத்து தண்ணீர் கொடுத்தாள். யாலி குடிக்கவும், உன் கதையெல்லாம் படித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. உனக்கும் அருளுக்கும் இருந்த மன வருத்தம் யாரோ உனக்கு விமர்சனம் சொன்னதுல தானே? ஆமாம், அவர் இல்லாமல் நான் எழுதியிருக்க மாட்டேன். அவர் இல்லாமல் எனக்கான இந்த எழுத்து சாத்தியம் இல்லை. என் தப்பை எனக்கு எப்பவும் சொல்லி சரி செய்வார். ஆனால் அன்னைக்கு ரொம்ப திட்டிட்டார். ம், புரியுது. அருள் சொன்னார், உன்னோட தப்பு ரொம்ப பெருசு இல்லை. அவனவன் சாட் பேசினதை வச்சு பணம் சம்பாதிக்கிறான். தன்னை நம்பி பேசின எல்லாத்தையும் வேற இடத்துல சொல்லி பிரச்சனை பண்ணி சாதகம் தேடிக்கிறான். நீ செஞ்சது பெரிய தப்பு இல்லை, ஆனால் தப்பு தான். சொல்லப்போனா உனக்கு தேவையில்லாத வேலை அது. சரி விடு, அது முடிஞ்சது. இனி அதை பேசக்கூடாது. நடந்ததை மாற்ற முடியாது. எல்லா விளைவுக்கும் எதிர்விளைவு உண்டு. அதான் நடக்குது இப்போ. அதை சந்திச்சு தான் ஆகணும்.
யாரோ ஒருத்தர் நம்ம பத்தி ஏதோ சொன்னா மனசு அதை போட்டு ஏன் யோசிக்கணும்? உன்னை உனக்கு தெரியும் தானே. உன்னால என்ன முடியும் முடியாது, உன் எண்ணம் என்ன, அது சரியா தப்பான்னு உனக்கு தெரியாம போகுமா? உன்னை நீயே குறைச்சு நினைச்சிருக்க. யாரோ ஒருத்தருக்கு உன் கதையில உணர்வு இல்லாம போனா அது உன்னையே பாதிக்குது. உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் பிடிச்ச ஒன்ன யாராலும் தரவே முடியாது. தாழ்வு மனப்பான்மை முதல்ல உனக்குள்ள இருக்கு. யாரோ ஒருத்தர் உன்னை அசிங்கம்னு சொன்னா நீ அசிங்கமாக போறது இல்லை. அதே சமயம் அந்த வார்த்தை உனக்குள்ள போய் உன் மேல உனக்கே சந்தேகம் கொண்டு வர நேரம் நீ அசிங்கமா இருக்கிறது போலதான் உனக்கே தெரியும். உனக்கு பிரச்சனை வெளியில இல்லை யாலி, உனக்குள்ளதான் இருக்கு. உன்னை முதல்ல நீ நம்பு. உன் எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே சரின்னு உன்னை நீ நம்பணும். உன் மேல உனக்கு இருக்கிற எல்லா கசப்பையும் சந்தேகத்தையும் தலையை சுத்தி தூக்கி போடு. யாரோ பேசுற வார்த்தை உன்னை எதுவும் செய்யாது. உன்னை உனக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு அடுத்தவங்க வார்த்தைக்கெல்லாம் கவலை? உண்மைதான், நான் எந்த தப்பான எண்ணத்துலையும் அதை செய்யல. அதை செய்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இனி செய்ய மாட்டேன். யாலி சொல்லவும், உன்னை நீ விட்டு கொடுக்காத, அது முக்கியம். அப்புறம் எல்லாருக்கும் எல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை. உன்னை பத்தி யாருக்கும் சொல்ல வேண்டியது இல்லை. பிரைவசி is power தெரியுமா? உன்னை யாருக்கும் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. உன்னை தெரிஞ்சுக்கிட்டு யாரும் எதுவும் செய்ய போறது இல்லை. நீ உண்மையா இரு. அதுக்காக எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. யாரோ உன்னை பேச அனுமதி தந்தது நீதானே. பதிலே பேசாத எழுத்தாளர்கள் இருக்காங்க. எதையுமே பார்க்க மாட்டாங்க, எதுக்கும் பதில் வராது. சில நேரம் தலைகணமா கூட தெரியும். ஆனா அதான் நல்லது. பதிலே சொல்லாத, எதுவும் தெரியாமையே போகட்டும். நான் அப்படி இல்லை கீர்த்தி அக்கா. எல்லாருக்கும் பதில் சொல்வேன். யார் கேட்டாலும் என் சொந்த வாழ்க்கையை சொல்வேன். என் அந்தரங்கம் தவிர என் விவரங்களை எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். அதி திட்டியிருக்காரு, இதெல்லாம் தேவையே இல்லைன்னு. அவருக்கு அவரோட ப்ரைவசி ரொம்ப முக்கியம். அடுத்தவங்க பேசுற மாதிரி வச்சுக்காதேன்னு சொல்வார். என்ன அக்கா இந்த வாழ்க்கையில மறைக்க இருக்கு? எல்லார் வாழ்க்கையும் சந்தோஷமும் துக்கமும் கலந்தது தான். எனக்கு மறைக்க எல்லாம் எதுவும் இருந்தது இல்ல அக்கா. நான் சாதாரண பொண்ணு. யாலி சொல்லவும் கீர்த்தி திருப்தியாக தலையசைத்த, பசியில நிக்கிற சிங்கத்துக்கு முன்னாடி போய் அன்பு அனைத்தும் செய்யும்னு சொல்லு, சரியா? இந்த உலகத்துல உன்னை போலவே எல்லாரும் இருப்பாங்களா? எதையும் யார்கிட்டையும் மறைக்காத உனக்கு ஒரு பிரச்சனை. எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாங்க, துணையா நின்னாங்க.
உன்னை பேசின அந்த பொண்ணுக்கு எதிராக தானா வந்து பேசினது எவ்வளோ பேர்? நீ போய் பேச சொல்லி பேசியிருக்கலாம். நீ உதவி கேட்டதுக்கு உதவி இருக்கலாம். உனக்காக வந்தது யாரு? கீர்த்தி கேட்க, ஆறு பேர் எனக்காக வந்தாங்க யாலி பதில் தர, மறுபடியும் உனக்காக வருவாங்களா? கீர்த்தி கேட்க, யாலியிடம் மௌனம். இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு நீ சொல்ல போய் தானே அவங்க பேசினாங்க? கீர்த்தி கேட்க, இப்போதும் அவள் அமைதியாக இருக்க, உன்னோட அடுத்த கதைக்கும் விமர்சனம் வந்தது தானே, அப்போ ஏன் யாரும் பேசல? நான் பேச வேண்டாம்னு சொல்லிட்டேன். வீண் பிரச்சனை வளர்க்க விருப்பம் இல்லை. சரி, நீ பேச வேண்டாம்னு சொன்னதும் அவங்களும் விட்டாங்க, அப்படிதானே? ஆமா. எவ்வளோ முட்டாளா இருக்கேன்னு தெரியுதா? உன் அன்பும் அக்கறையும் எத்தனை குருடு தெரியுமா? எல்லாருக்கும் நீ உதவி, உனக்கு ஒருத்தரும் வரலனா அதுக்கு என்ன பேர்னு தெரியுமா? ஏமாளி, நீ ஒரு முட்டாள். அன்பு அனைத்தும் செய்யும்னு சொல்லிட்டு சுத்துற முட்டாள். உனக்காக ஒருத்தர் இருந்தா அவங்க எப்பவும் வரணும். நீ எந்த நிலையில இருந்தாலும் வரணும். சூழ்நிலை எல்லாம் தாண்டி வர வைக்கணும். உனக்காக, சாயாலிக்காக மட்டுமே வர வைக்கணும். உன் அன்புக்காக வந்திருக்கணும். இல்லை உன் அன்பு வர வைக்கணும். இல்லையே, அப்படி யாருமே உனக்காக வரலையே. அப்புறம் ஏன் உன்னை நீ எல்லாருக்கும் தரணும்? உன் வேலை என்ன? எழுதுறியா? எழுது. விமர்சனம் வருதா? தப்பா? அதை சரி செய். வீண் வாதமா? விலகி போ. எல்லாருக்கும் பதில் சொல்லாத. எதுக்கும் உணர்வை கொட்டாத. உனக்கு அதெல்லாம் தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. இந்த உலகத்துல உன்னை விட கஷ்டத்துல இருக்கிறவன் கோடி பேர். உன் பிரச்சனை, கவலை, இந்த கதை விமர்சனம் எல்லாம் ஒரு விஷயமே இல்லை. யாலி அழுகையோடு தலையாட்டி கொண்டிருந்தாள். அதி அரைக்கதவை தட்டி ரெஸ்ட் ரூம் என்று கேட்க கீர்த்தி அவனுக்கு அறையை சொல்லவும் சென்று முகம் கழுவி வந்தான். அவன் மீண்டும் ஹால் நோக்கி செல்லவும் கீர்த்தி யாலியை அழைத்து அதி அமராமல் நடப்பதை காட்டினாள். யாலி புரியாது பார்க்க, புரியல தானே? அருள் தூங்க முடியாம உட்கார்ந்து இருக்கான். உனக்காக ஒருத்தன் எல்லாத்தையும் இழந்து எப்பவும் உன்னோட உனக்காக உயிரையும் கொடுக்க தயாரா இருப்பான்னு சொன்னா அது உன் புருஷன்தான். போன முறை நீங்க வந்தப்போ உட்கார முடியாம தூங்கி இருக்கான். எங்க அத்தை அவனுக்கு டீ தர எழுப்பவும் அவனுக்கு முகமே இல்லைன்னு சொன்னாங்க. உட்கார்ந்திருந்தா தூக்கம் வருதுன்னு முகம் கழுவிட்டு போய் உட்காராம நடக்கிறான் பாரு. ராத்திரி எல்லாம் தூங்காம இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. உடம்பு கொஞ்சமாவது தூங்கணும்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கும் அவனுக்கு. அவன் உன்னை சரி பண்ண காத்திருக்கான். கீர்த்தி கூற, என்னால் எல்லாருக்கும் கஷ்டம். அவர் என்னை விட்டு தெளிவான ஒரு பொண்ணை கல்யாணம் செய்திருக்கணும். அவர் காதலுக்கு நான் தகுதி இல்லாத ஒருத்தி அக்கா. இந்த குற்ற உணர்ச்சி தான் அக்கா என்னை கொல்லுது. யாழி அழுகையோடு சொல்ல, உன் மேல தப்பு சொல்ல நான் இதெல்லாம் சொல்லலை யாழி. உன் எண்ணம் தப்பு இல்லை. நானும் எல்லாருக்கும் உதவி செய்வேன் தான். என் ஹால் வர வரதான் அனுமதி. என் பெட்ரூம், கிச்சன் உள்ள எல்லாம் யாரையும் விட முடியாது. எதுக்கும் ஒரு அளவு இருக்கு. நீ தர்ற இடம்தான் அவங்க பேச காரணம். எல்லாத்தையும் ஒரு எல்லையில வை, அதுதான் நிம்மதி. ரொம்ப முக்கியமா முடியாதுன்னு சொல்லி பழகு. எல்லாருக்கும் எல்லாம் செய்து நீ நல்லவன் யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. ஒரு கட்டத்துக்கு மேல உன்னை நீயே இழந்துட்டு இருக்க, புரியுதா? உன்கிட்ட கேட்டா செய், அதுவும் உன்னால முடிஞ்சது மட்டும். உண்மையான ஒருத்தருக்கு நீ உயிரை கூட தரலாம். இவங்க யாரும் உனக்கு துணையா கூட வந்து நிக்க போறது இல்லை. உன் வேலை எழுத்து, அவங்க வேலை வாசிப்பு. உன் கதைக்கு தான் விமர்சனம், உனக்கு இல்லை. யாரையும் குறைச்சு பேச இங்க யாருக்கும் தகுதி இல்லை, யாருக்குமே இல்லை, புரியுதா? கொஞ்ச நாளைக்கு ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டா, வாட்ஸ்அப் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணு. யாருக்கும் நீ தேவையில்லை. உனக்கே அது புரியும். நீ ஓடி ஓடி பேசின, சப்போர்ட் பண்ண அத்தனை பேரும் யாருன்னு உனக்கே தெரியும். உங்களுக்காக நாங்கள் இருப்போம்னு சொன்னவங்க எத்தனை பேர் உன்னை தேடினாங்கன்னு உனக்கே தெரியும். எல்லாம் தெரியும் போது தெளிவு வரும். கீர்த்தி சொல்ல, புரியுதக்கா, இனி நான் என்னை யார்கிட்டையும் இழக்க மாட்டேன். உண்மைதான், என் வட்டத்துக்கு உள்ள வாங்கன்னு கூப்பிட்டது நான் தான். அதான் என்னை வார்த்தையில குத்தி இருக்காங்க. கேட்காத தூரம் தொலைஞ்சு போயிட்டா எப்படி பேசுவாங்க? யாழி உணர்ந்து கேட்கவும், முதல்ல அதை செய், ஓடு, கீர்த்தி புன்னகையுடன் கூறியிருந்தாள். வாழ்வில் சில திருப்பங்கள் கடுமையானவைதான். ஆனால் பாதையை தொடர்வதற்கு கடந்துதான் ஆக வேண்டும். அத்தியாயம் பதினைந்து நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.